இந்த புற்றுக்கோயில் நாகாத்தம்மன் உலகத்தில் எங்கே இருந்தாலும் நம்ம வழிபடும் போது அந்த புற்று நாகாத்தம்மனை வழிபடும் போது அந்த புற்று மண்ணிடமிருந்து எந்த விதமான தெய்வீக ஆற்றலை பெறலாம் அப்படின்னா, முதல்ல அந்த புத்து மண்ணில் மஞ்சள் குங்குமமும் தூவணும். அது தெய்வம் உலாவுற இடம் இல்லை, அதனால் மஞ்சள் குங்குமம் தூவிட்டு அந்த மஞ்சள் குங்குமம் புத்தில் தூவி இருக்கிற அந்த புற்று நாகாத்தம்மன் கிட்ட பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற அந்த நாகம் மேலேனா அந்த மஞ்சள் குங்குமம் தூவிட்டு அந்த மஞ்சள் குங்குமம் எடுத்து சுமங்கலிகள் வந்து உச்சந்தலையிலும் நெற்றியிலும் அந்த தாலி சரடிலையும் அந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்து தடவி கொள்ளும் பொழுது மாங்கல்ய தோஷங்கள் விலகும், மாங்கல்ய பலம் கூடும். அது ஒரு விஷயம். கணவருக்கோ அல்லது மனைவிக்கோ காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் இது போன்ற கணவரோ மற்றவருக்கோ இந்த மாதிரி தகாத பெண்ணோட உறவு தோஷம் இதெல்லாம் தாங்கி இருந்தால் அந்த மாதிரி விஷயங்கள் இருந்து இந்த கணவர் மனைவி தம்பதியாக போகிறாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுடைய கண் திருஷ்டி பட்டிருக்கா, அப்போது அந்த திருஷ்டி வந்து கணவனுக்கு வந்து அகால மரணத்துக்கான இணையான கண்டம் வருதா அல்லது பெரிய விபத்துக்கள்லேருந்து தப்பிக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கின்ற காலகட்டத்தில் இந்த புத்து மண்ணில் மஞ்சள் குங்குமம் தூவிட்டு அந்த மஞ்சள் குங்குமத்தை அந்த அம்மனை வேண்டிட்டு தாலி சரடிலையும் நெற்றியிலையும் உச்சந்தலையில் இடும்போது அந்த மாங்கல்ய தோஷமும் அந்த கணவன் மனைவிக்குள்ள திருஷ்டிகளெல்லாம் விலகுவதற்கான அது அதீத சக்தி உங்களுக்கு அமைப்பு கிடைக்கும். அடுத்ததாக ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, அடுத்து அந்த புத்துலேயே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் தவிர அந்த மணல் இருக்கும், அந்த புத்து மணலாக இருக்கும், நர நரன்னு இருக்கும் அந்த மண்ணில் அந்த புத்து மண். அந்த புத்து மண் எடுத்து நெத்தியில் இட்டுக்கும் போதும் உச்சந்தலையிலையும் ஒரு அக்ஷதை மாதிரி கொஞ்சோண்டு தூவிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு யாராவது செய்வினைகள் செஞ்சிருந்து தலையில் வந்து மை தடவிட்டு போயிருந்தாங்க வந்து சொத்துக்காகவும் தன்னை ஆட்டி படைக்கணுன்றதுக்காகனா உங்களுக்கே அறியாமல் உங்கள் தலையில் கொஞ்சோண்டு தலையில் ஒரு மையோ ஒரு எண்ணெயோ தடவி இருப்பாங்க, அது தெரியாதா? நீங்கள் எத்தனை வாட்டி தலை குளித்தாலும் அது போயிடும். ஆனால் அந்த நெகட்டிவ் அந்த எதிர்மறை ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக அந்த புத்து கோயிலுக்கு போயிட்டு அந்த புத்து மண்ணை எடுத்து அந்த தலையில் உச்சந்தலை தடவிட்டு அந்த தெய்வத்தை நினச்சிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக அதோட எதிர்மறை ஆற்றலானது விலக ஆரம்பிச்சிடும். அப்புறம் பாருங்கள், அவங்களுக்கு தான் நாகதோஷம் இணையான அந்த தோஷங்கள் அவங்களுக்கு பீடிக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு வஞ்சனை செய்கிறாங்களோ, உங்களுக்கு அந்த வசியமை தடவுறாங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் போய் அந்த அம்மா கிட்ட போய் வேண்டிட்டு நீங்கள் பூஜை பண்ண ஆரம்பித்த உடனே அவங்களுக்கு அந்த பாவங்கள், கர்மாக்கள், நாகதோஷம் சம்மந்தப்பட்ட அதெல்லாம் வந்து 7 ஜென்மத்துக்கு விலகாதுங்க. நீங்கள் நாகத்தம்மன் கோயிலை புத்து வழிபாடு செய்தாலே எப்படி நாக சபிச்சாலும் 7 ஜென்மத்துக்கு வந்து அந்த பாவம் தொடரும். அதே போல் 7 வம்சத்துக்கு அந்த பாவம் தொடரும். அதே போல் நாகம்மா வரம் கொடுத்தாலும் சரி 7 ஜென்மத்துக்கு அந்த வரமானதை தொடரும். அதே போல் 7 வம்சத்துக்கும் அந்த நாகம்மாவுடைய அந்த வரமானது தொடரும். நீங்கள் அந்த ஜாதக அமைப்பு எடுத்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் பரம்பரையில் எங்கள் தாத்தாக்கு ஒரு நாகதாளி முள் சிக்கி அந்த நாகத்துக்கு வழிபோக்காக வந்து தாத்தா எடுத்து விட்டதுக்கப்புறமா அந்த வாயிலேருந்து ரத்தம் வந்து அந்த நாகதாளி முள் எடுத்த உடனே 7 வாட்டி சத்தியம் பண்ணிட்டு போயிருக்குன்னு. நாங்கள் 3வது தலைமுறை. நாங்கள் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் பரம்பரையில் இருக்க எல்லாரோட ஜாதகத்தையும் எடுத்து பார்த்திங்கன்னா ஒத்தங்களுக்கு கூட காலசர்ப்ப தோஷன்றதே இருக்காது. காலசர்ப்ப யோகம் இருந்திருக்கு, ஆனால் தோஷம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. எத்தனையோ பேருக்கு வந்து காலசர்ப்ப தோஷம்னு தொடர்ந்துருக்கு. இவங்கன்னா வந்து தப்பிக்கவே முடியாது. நாகத்தை அடித்தாதான் நாகதோஷம் இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி பஞ்சமா பாதங்கள் செஞ்சாலும் இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு பெண்கள் வந்து கூட பிறந்த சகோதரருக்கு செய்வனை செய்யறது, வசியமை தடவுறது, அந்த கணவன் மனைவியை பிரிக்கிறது, தன்னுடைய கணவனை இல்லாமல் அடுத்தவர்களோட உறவு வைக்கிறது, இந்த மாதிரி பாதகங்கள் செஞ்சாலும் அவங்களோட வம்சங்கள் பார்த்திங்கன்னா என்னதான் பூஜை பண்ணி பாருங்களேன், அவங்க தொடர்ந்து கஷ்டத்தில் இருப்பாங்க. ஏன்னா இந்த நாகதோஷங்கள் பீடிக்கும், அவ்வளோ சீக்கிரம் விலகாது. எல்லோரும் எங்கிட்ட கேட்குறீங்களா தொடர்ச்சியாக அந்த ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில், அம்மா இப்படி செய்வனை செய்கிறவங்களை எப்படி தப்பிக்கிறாங்க, எப்படி அவங்கன்னா வாழறாங்க? ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கும் அவங்க பரம்பரைக்கும் அவங்க வம்சத்துக்கு என்ன நடக்கும்? காலசர்ப்ப தோஷம் நாகதோஷங்கள் தொடர்ச்சியாக வர ஆரம்பிக்கும். இது வந்து நான் இது நாள் வரைக்கும் நான் சொல்லலை, இன்றைக்கி நானே ஒரு இது சொல்லக்கூடாது, நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். வந்து இனிமேல்ட்டு செய்வனை செய்கிறவங்கன்னா யோசிக்கணும். அதே மாதிரி செய்வனை இருக்கவங்க பயப்படவே பயப்படாதீங்க. தொடர்ச்சியாக நாகாத்தம்மன் கோயிலுக்கு போங்க, அந்த நான் புத்தோடு சம்மந்தப்பட்ட நாகத்தை வழிபடுங்க. அந்த புத்து மண்ணை எடுத்து நெத்தியில் உச்சந்தலையில் இட்டு வழிபடுங்க. அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, இந்த புத்து நாகாத்தம்மன் மண்ணை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாமா அப்படின்னு. நாகாத்தம்மன் வந்து புத்து மண்ணை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது கொஞ்சம் யோசித்து செய்யணும். ஏன்னா உங்களோட இல்லத்தோட அமைப்பு வந்து அதை தாங்கிக் கொள்கின்ற சக்தி இருக்கணும். விளையாட்டில் நாகாத்தம்மனும் சீருவாங்க அப்படியே. எத்தனையோ முறை நாகாத்தம்மாவா உடம்புல வந்தவங்க பார்த்துருக்கேன். என் சம்மந்தப்பட்ட தெய்வம் எதிர நாகமாக வந்து பேசுவாங்க. அப்போ நானே எனக்காக தான் வந்திருப்பாங்க, கோயிலில் தான் வந்திருப்பாங்க. ஒரு முறை கருமாரியம்மன் கோயில், அசோக் நகர் கோயில் போட்டிருக்கேன், அதில் வந்திருக்கு. பல்லூர் பிரித்திங்கரா கோயிலில் ஒருத்தங்க உடம்புல வந்திருக்காங்க, என்னோட தொடர்புடைய நாகத்தம்மானா. அப்போ நானே அங்கே போய் தொடணும் அப்படின்னு சொன்னால் சீருவாங்க என்ன. அந்த நாகம் மட்டும் உடம்புல வந்துட்டாங்கன்னா நம்மளை தொடவே மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க அந்த அம்மானா. அப்போ வீட்டுக்குள்ளே கொண்டு வரும்பொழுது அதற்கான அமைப்பு இருக்கான்னு யோசிக்கணும். தீட்டுப்படக்கூடாது.
தாம்பதிய தீட்டு இருக்கக்கூடாது, இதெல்லாம் உண்டு. அப்போது அதுக்கேற்ற மாதிரி யோசிக்கணும். திருவேற்காடு போன்ற கோயில்லலாம் போனீங்கன்னா அங்கே வந்து சுயம்பா புத்து இருக்கும். அந்த புத்து ஓப்பனாக இருக்கும். அந்த கோயில்லன்னா நீங்கள் தொட்டு பூஜை பண்ணிவிட்டு அந்த புத்து மண்ணை ஒரு பேப்பரில் மடித்து பவ்யமாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் துணியில் கட்டி வீட்டுக்குள்ளே வைக்கலாம். எங்கள் அம்மானா வந்து ஆடி மாதம்னா பூஜை பண்ணுவாங்க, நாகாத்தம்மனுக்குனா பூஜை பண்ணுவாங்க, புத்துக்குனா பால் தெளிப்பாங்க. எல்லாம் முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தினா எடுத்துகிட்டு அந்த அம்மா கிட்ட உத்தரவு கேட்டுட்டு ஒரு கொஞ்சம் புடிமண் எடுத்துகிட்டு வந்து உள்ளே நுழையும் போதே வாசக்காலில் ரெண்டு பக்கமும் அந்த புத்து மண்ணை எடுத்து ரெண்டு பக்கமும் வச்சுருவாங்க அம்மா. பெருக்கும்போது கூட அதை வந்து அதை தொடமாட்டாங்க, அதில் படாமல் தான் பெருக்குவாங்க. அந்த அளவுக்கு ஓரமாக வச்சுருவாங்க. அந்த தெய்வ சக்தி இருக்கும். அந்த வாசலில் நாகம் படுத்திருந்தால் அதை மீறி கெட்ட சக்தி உள்ளே வருமா? வராது. அந்த புத்து மண்ணை வைக்கிறதே வந்து அந்த நாகமாகவே படுத்துட்ருக்க மாதிரி ஐதீகம். எங்கள் அம்மா அதை செய்வாங்க. இதை வந்து சில கோயிலில் வந்து நம்ம பூஜை பண்ண விடுவாங்க, நம்மளா செய்யலாம். இப்போ இந்த புத்து கோயில் இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்கன்னா, அந்த கோயில்லன்னா அந்த புத்தை பூஜை பண்ண முடியும், முட்டை பால் அங்கன்னா வைக்க முடியும், மஞ்சள் தூவ முடியும். அதுக்கு மீறி அப்படி புத்தை தொட்டுட்டிங்கன்னா போவோம். யார் பூசாரி இருக்குன்னா அவங்க உடம்பு சீரும். என்ன பண்ணுறீங்க, புத்து மேலே என்ன கை வைக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க அப்படின்னு வாங்க. ஏன்னா அங்கே புத்துக்கு கீழே அம்மா உள்ளே படுத்துட்ருப்பாங்க. அதனால இவங்க உடம்புல தெரியும். என் பாப்பானா அந்த புத்தை சுற்றினாலே அந்த வயசான அம்மா இருக்கும் பொழுது அந்த கோயிலுக்கு வந்துட்டுருப்பாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அவங்க உடம்பு சீர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி அதீத சக்தி இருக்கும்போது அவங்க வந்து வழிபாடு குலதெய்வமாக அதை வழிபாடு பண்ணுறவங்க யாருமே பெரும்பாலும் அந்த புத்து மண்ணை வந்து எடுக்க விட மாட்டாங்க, வந்து எடுத்துகிட்டு போக விடவே மாட்டாங்க. அந்த மாதிரி கோயிலில் அவங்களோட அதீத சக்தியோடு அவங்க பயணிக்கின்ற காலகட்டத்தில் அவங்களுடைய சம்மந்தம் இல்லாமல் நம்ம அந்த புத்து மண் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அந்த பூசாரியோட சம்மதத்தோடு எனக்கு கொஞ்சம் புத்து மண்ணை தரீங்களா, நான் என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும், என் குழந்தைக்கு மந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க உடம்புல உத்தரவு கிடச்சிதுன்னு சொன்னால் நீங்கள் அவங்களோட புத்து மண்ணை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் எடுக்கலாம். ஆனால் சில கோயில்லலாம் பார்த்தீங்கன்னா திருவேற்காடுனா நீங்கள் போகலாம், பூஜிக்கலாம், அந்த பூஜை பண்ண மஞ்சள் குங்குமத்தோடு எடுத்துடலாம். இதில் அடுத்த ஒரு ஐதீகம் என்ன இருக்குன்னா, அந்த புத்து மண்ணே உங்கள் வீட்டில் சில அமைப்பை காட்டும். ஒரு சில காலகட்டத்தில் நம்ம புத்து மண் எடுத்துகிட்டு வந்திருப்போம், வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு வாரம் கழிச்சு பார்த்திங்கன்னா அது புழுவாக நெளியும். அது செய்வினோட ஆதிக்கம். ஏன்னா அங்கே புத்துக்கு பால் தெளிச்சிருப்பாங்க, முட்டையென ஊதிருப்பாங்க, நமக்கு தெரியாது. அந்த நேரத்தில் நம்ம கண்ணை மறைச்சிரும், நம்மளையே தெரியாமல் இது எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஒரு வாரம் பொறுத்து அதை பார்த்தீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம், நமக்குள்ளே வந்து அதீத எதிர்மறை ஆற்றல் உள்ளே வந்திருக்குன்னு நினச்சிருக்கோம். உடனே என்ன பண்ணணும், அதை எடுத்துன்னு போயிட்டு ஓடுற தண்ணியில் வந்து தலை சுற்றி அந்த மண்ணோடு அந்த புழுக்களோடு அதை மூட்டி எடுத்து வீடை ஃபுல்லாக சுற்றி ஓடுற நதியிலையோ கோயில் குள நீரிலையோ கொண்டு போட்டுட்டு திருப்பி அந்த எல்லையிலேயே போயிட்டு அந்த நாகத்தம்மனுக்கு வழிபாடு செஞ்சு அந்த அர்ச்சகர்கிட்ட சொல்லி பூஜை பண்ணிவிட்டு அந்த நாகத்தம்மனோட அபிஷேக வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கப்புறம் அந்த புத்தை எடுத்து மண் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல மண்ணாக கிடைக்கும், தானாக அமையும். இந்த மாதிரி அமைப்புகளும் நான் பார்த்துருக்கேன் என்னோடய வாழ்க்கை. என்னென்னா சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மாவோட தொடர்ச்சியாக புத்து கோயிலுக்கு போகிற வழிபாடு உண்டு. அதுதான் என்னை இன்னும் தாங்கி பிடிக்கிறது அந்த அம்சம். எனவே நாகத்தம்மன் கோயில் போகலாம், புத்து கோயிலுக்கு போகலாம். புத்துக்கோயில் போகிற முக்கிய ஐதீகமே நம்மளை பிடித்த பில்லி சூன்யம் மந்திரம் மாந்திரிகம் ஏவல் கந்திஷ்டி பொறாமை வசனங்கள் துர்வார்த்தைகள் நம்ம பிடித்த பீடைகள், அதே போல் வந்து நம்மளையும் தெரிந்தும் தெரியாமல் அறிந்து அறியாலும் செய்த பாவங்கள் பிழைகள், இந்த மாதிரி திருமணம் சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட சில தோஷங்கள் தவறான நடவடிக்கைகள் இதெல்லாமிலிருந்து மீள்வதற்கு இந்த புத்துக்கோயில் வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த மாதிரி புத்துக்கோயிலோடு சேர்ந்து இந்த முத்துமாரியம்மன், படவேட்டம்மன், இந்த மாதிரி பவானியம்மன்ற கோயிலெலாம் பார்த்திங்கன்னா இன்னும் வழிபடும்போது அதற்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கும். உலகம் முழுக்க மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா நிறைய இடம், இந்தோனேஷியா போன்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய புத்துக்கோயில் சம்மந்தப்பட்ட இருக்கும். நீங்கள் வேணால் பெரிய பெரிய கோயில் வந்து புகழ்பெற்ற கோயிலெல்லாம் பாருங்கள். அந்த புகழ்பெற்ற கோயிலோட சில இடத்துல வந்து அந்த நாகத்தோட வழிபாடு வெளிப்படையாக தெரியும். சில கோயிலைனா நாகத்தோட வழிபாடு எனக்கு தெரியாது. ஒரு அரிய தகவல் எனக்கு சொல்கிறேன், நான் இன்னும் போனதில்லை. வேலூர் தங்க கோயில் என்னுடைய ஃபேஸ்புக்கு முகநூல் பதிவை பார்த்துட்டு என்கிட்ட ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ நான் நேரடி அப்பாயின்மெண்ட் ரெகுலராக கொடுத்துட்டு இருந்தேன். என் இல்லத்துக்கு வரும்பொழுது அவர் வேலூர் தங்க கோயிலுக்கு தொடர்ச்சியாக போகிறவங்க, கோயில் வழிபாடில் தொடர்புடையவங்க, அதிகாரி. அவங்கக்கிட்ட பேசி பலனெல்லாம் சொல்லி முடித்த பிறகு நான் கேட்டேன், நீங்கள் வேலூர் தங்க கோயில் மகாலட்சுமியோட அம்சமாக நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு அவரை குருஜியோட ஐதீகம் தெரியும், நான் இன்னும் அந்த கோயில் மண்ணை மிதிச்சதில்லை, ஆனால் அங்கே ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது, நான் என்னால் என்னுடைய உள்ளுணர்வில் உணர்ந்தேன்னாரு. என்ன சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு. அவர் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டார் நான் சொன்ன உடனே. இது எப்படி உங்களுக்கு தெரியும் வராமன்னு கேட்டார். அந்த வேலூர் தங்க கோயில் மண்ணில் பெரிய நாகத்தோட புற்று இருக்குது. அந்த நாகம்மாவோட அதீத சக்தி உண்டு. இன்னி வரைக்கும் அந்த தங்க கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளிப்படும் போது இது வரைக்கும் அந்த கோயிலை பற்றி யாருமே அந்த கோயிலை சேர்ந்த அந்த குருஜியே இது வரைக்கும் வெளிக்காட்டினது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் அந்த நாகத்தம்மாவை நான் பார்த்துருக்கேன் மானசீகமாக. நான் கோயில் போனோன்றதே அந்த வேலூர் தங்க கோயில் வடிவமைப்புக்காக இல்லை, அங்கே இருக்கின்ற அந்த நாகத்தம்மனை பார்க்கணுன்ற ஒரு ஆசை எனக்கு உண்டு.
என்னுடைய மகள் வந்து எப்படி புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா யாருன்னு அந்த ஃபோட்டோ கொண்டு வந்து கேட்டாள். யூடியூப்பை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட என்னை கூட்டிகிட்டு வந்து இந்த அம்மன் யார் எனக்கு யூடியூப்பில் வருது சொல்லு அப்படின்னு கேட்டாள். அதே மாதிரி தான் நான் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போனேன். அங்கே எவ்வளோ பெரிய அதீத சக்தி அந்த நாகாத்தம்மனோட அருளை நீங்கள் ஸ்ரீ வராக சோல் பியூரிட்டியில் புன்னைநல்லூர் மாரியம்மன் போட்டிங்கன்னா தெரியும். அதே மாதிரி அவள் ஆசைப்பட்டு கேட்ட கோயில் வந்து வேலூர் தங்க கோயில். அந்த குழந்தைக்கு அந்த கோயில் இருக்கிறதே தெரியாது, இன்னும் நான் போனதில்லை. ஏன் அப்படின்னா தங்க கோயிலோட அம்சத்துக்கு அந்த பொக்கிஷத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா அந்த நாகத்தம்மானுடைய அருள் இருக்குது. நாகதோஷத்துக்கு நிவர்த்திக்கு மட்டும் நாகத்தம்மா கிடையாது, செல்வ செழிப்பையும் தருபவள் யார் என்று சொன்னால் இந்த நாகம்மா. ஏன்னா பொக்கிஷத்தையே பூலோகத்தில் பூமியில் கீழே புதைந்திருக்கின்ற பொக்கிஷத்தையே காவல் காக்கிறது யார் அப்படின்னா இந்த நாக தேவதைகள் தான். அதனால் நீங்கள் நாகதேவதைகளை வழிபடும் பொழுதே இந்த செல்வ செழிப்போட அம்சத்தையே நமக்கு கிடைக்கும். அது ஒரு சிறப்பு அம்சம் அது. அதனால் நாகத்தம்மா கோயிலுக்கு வழிபாடு போங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய வறுமை விலகும். அந்த கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிங்கன்னா எந்த ஒரு புத்துக்கோயில் உலகளவில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் புத்துக்கோயிலுக்கு போயிட்டு தொடர்ச்சியாக அந்த நாகாத்தம்மா வழிபட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபட்டு பாருங்களேன், உங்களுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சமும் வந்து நாகாத்தம்மனை வழிபடும் போது கிடைக்கும். அவ்வளோ பெரிய அற்புத சக்தி நிறைந்தவங்க தான் நாகாத்தம்மா. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், அதுவும் சில இடத்துலனா வந்து புத்தியை வந்து சுயம்பு மாதிரி ஒரு செட் ஒர்க்கு மாதிரி கட்டியிருப்பாங்க. அதில் அவ்வளோ பெரிய விசேஷமாக அதீத தன்மை இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சில பேர் கோயிலில் பார்த்தீங்கன்னா நாகத்தை வாங்கி வளர்த்து அதையே ஒரு வியாபார நோக்கில் அந்த நாகம்மா வெளியில் வர வச்சு அப்படி பூஜை பண்ணி அப்படி காட்டுற விஷயங்களும் இருக்குது. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் சொல்கிறது என்னென்னா, சுயம்புவாக ஒரு வனாந்தரத்தில் உருவாகும். ஒரு வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மணல் மேட்டில் தானாக சுயம்போ புத்து உருவாகும். கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே ஒரு வருட காலத்துக்குள்ளே அந்த புத்து எப்படி தான் வளரும்னே தெரியாது. அது பாட்டு வளர்ந்துட்டே இருக்கும். இன்றைக்கும் அணைக்காட்டா புத்தூர் அந்த செல்லியம்மன் கோயில் ஆலயம் பக்கத்தில் இருக்க படவேட்டு பதிவில் பார்த்துருப்பீங்க, அந்த புத்து வளர்ந்துட்டே வருது, மேலே கோபுரம் வளர்ந்துட்டே வருது. அந்த மாதிரி சுயம்புவாக வளர்ந்துட்டு வர புத்து, சுயம்புவாக உருவாகின புத்து, அந்த புத்தில் வர நாகத்தம்மன் யார் உடம்புலையா வந்து பேசுகின்ற அமைப்பு, இந்த மாதிரி அதீத சக்தி உள்ள அது அந்த அமைப்புடைய நாகத்தம்மன் கோயில் எங்கே இருந்தாலும் நீங்கள் தொடர்ச்சியாக போய் வழிபடுங்க. உங்களுக்கு வந்து அதீத சக்தி கிடைக்கும். கண் திருஷ்டி, ஏவல், மந்திர மாந்திரிகம், தீய வாக்கு, தீய நடத்தை தொல்லைகள் எல்லாம் விலகும். வறுமை நீங்கி செல்வ செழிப்பு கிடைக்கும்.
பல தோஷங்களுடைய நிவர்த்தி வந்து இந்த நாகத்தம்மா வழிபடும்போது கிடைக்கும். ஏன்னா பல தெய்வங்களுக்கும் நவகிரக நாயருக்கின்ற கருமாரிக்குமே ஆதிசக்தியுமே நாகம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் கூட பாருங்கள், நாகத்தோடு தான் காட்சி அளிப்பார். ரங்கநாதரும் நாகத்தில் தான் பள்ளி கொண்டு இருக்காங்க. எல்லா தெய்வத்தோடையும் இந்த நாகம் வந்து நாக தெய்வதைகள் வந்து தொடர்புடையது. நம்பி உங்கள் எல்லையில் இருக்க நாகத்தம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்க. அவங்க உத்தரவு கொடுத்தாங்கன்னா அந்த புத்து மண்ணை எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து தோஷம் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதை வந்து நெத்தியில் திருநீராக இட்டு விடுங்க.